இந்த மாதிரி கண்ணுக்குள்ளேருந்து மண் எடுக்கிறேன், தூசி எடுக்கிறன்ற மாதிரியான வீடியோஸை நிறையா பார்த்துருப்பீங்க. சில பேர் வேறு யார்ட்டையா போய் எடுத்தும் இருப்பீங்க. இந்த வீடியோவில் காட்டுறது உண்மையாக பொய்யான்றதுக்கான ஆதாரம் இந்த வீடியோலேயே இருக்குது. கையில் புல்லு மாதிரி என்னத்தையோ வச்சுக்கிட்டு அதை அப்படியே கண்ணுக்கிட்ட கொண்டு போகும்போதே ரெண்டு கையுமே வச்சு கேமராவை மறைக்கணுன்றதுக்காக அப்படியே தெளிவாக மறைச்சிடுறாங்க பாருங்க. அந்த நேரத்தில் புல்லை பிடிச்சிருக்கிற அந்த புல்லு மாதிரியான அமைப்பை பிடிச்சிருக்கிற அந்த ஒத்த கையோட கட்டை விரல் இருக்குல்ல, அது என்ன பண்ணுதுன்னு பாருங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் அதை பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க. புரியுதா? ஈரமான அந்த சின்ன சின்ன மண்ணு மாதிரியான துகள்களை அந்த கையில் எந்த இடத்துலேருந்து எடுக்கிறாங்களோ அந்த இடத்துல முதல்ல அந்த கட்டை விரலை நகர்த்தி கொண்டு போய் வைக்கிறாங்க. ஏன்னா புல்லை பிடிச்சி அப்படியே கொண்டு போகும்போது கட்டை விரலை முன்னோக்கி நகர்த்த வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ அந்த கட்டை விரலுக்கு இடுக்கில் மறைச்சி வச்சிருக்கிற மண் மாதிரியான ஈரமான பொருளை அப்படியே கண்ணோட வெளிப்பக்கத்தில் தடவி விட்டுட்டு அப்புறம் கையை தனியாக வெளியில் எடுத்து புல்லால் அதை வெளில எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படின்னா அவங்க கண்ணை க்ளீன் பண்ணுறது இல்லை, கண்ணுக்குள்ளேருந்து ஏதோ தூசியெல்லாம் வெளியேற்றல, ஆனால் அவங்க கண்ணுக்கு ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்கிறாங்க. ஒரு குச்சி மாதிரியான ஒரு பொருளை அவ்வளவு சாஃப்டான ஒரு கண்ணில் உள்ளே விட்டு இப்படி நின்றும் போது அதனாலேயே கண்ணு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பேர் கண்ணில் மண் எடுக்கிறோம், தூசி எடுக்கிறோன்னு பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் பொய்ன்றது நிறைய பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் கண்ணை உண்மையாகவே இப்படி சுத்தம் பண்ணி தான் ஆகணுமான்றதை இப்போ தெரிஞ்சுப்போம். நம்ம உடம்போட வெளிப்புறத்தில் இருக்க உறுப்புகள்லேயே ரொம்ப சுத்தமான ஒரு உறுப்பு எது தெரியுமா? அது நம்மளோட கண்ணு தான். ஏன்னா நம்ம கண்ணை பாதுகாக்கிறதுக்கு கண்ணில் புருவம் இருக்குது, அப்புறம் கண் இமை இருக்குது, இமையில் முடிகள் இருக்குது, கண்ணீர் இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது. முதல்ல நம்மளோட கண்ணுக்கு மேலே உள்ள இந்த புருவம் மேலே தலையிலேருந்து தண்ணியோ வேர்வையோ வழிஞ்சு வந்து அந்த உப்புத்தன்மை உள்ள வேர்வை கண்ணில் படாமல் பாதுகாக்குது. அடுத்தது இமை முடி, காற்று நமக்கு வீசும்போது அந்த காற்றுல உள்ள தூசுகள் எதுவும் கண்ணுக்குள்ளே போயிடாமல் அப்படி கண்ணை மூடும்போது அந்த முடி அதை ஃபில்டர் பண்ணி பாதுகாக்குது. அடுத்தது நம்ம இமை, அந்த இமை தொடர்ச்சியாக பிளிங்க் பண்ணிகிட்டே இருக்கனால கண்ணை ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கும் அது உதவுது. அதே நேரத்தில் ஏதாவது தூசெல்லாம் வந்து காற்றுலேருந்து அதில் சின்ன சின்ன தூசுகள் படியும் போது அதை அப்படியே ஒரு பக்கமாக பிளிங்க் பண்ணி பிளிங்க் பண்ணி ஒரு பக்கமாக ஒதுக்கி விடுது. ஒதுக்கி விடுற அந்த இடம், இந்த இடம், இந்த மூளையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நமக்கு இந்த கண்ணீர் டக்ஸ் இருக்குது, கண்ணீர் வெளியேறக்கூடிய சுரப்பிகள் இருக்குது. அந்த சுரப்பிகள் தொடர்ச்சியாக கண்ணீரை வெளியேற்றிட்டு இருக்கனால அந்த தூசுகளை அப்படியே அது வெளியேற்றிடும். அப்படின்னா கண்ணு அதுக்குள்ளே எந்த ஒரு அந்நிய பொருளையும் ரொம்ப நேரத்துக்கு தங்க விடாது. அடுத்தது நம்மளோட கண்ணீரில் லைசோசைம்ஸ் மாதிரியான ஆன்டி பாக்டீரியல் என்சைம்ஸ் இருக்குது. இது பாக்டீரியாக்கள் எதுவும் கண்ணை பாதிக்காமல் அந்த பாக்டீரியாக்களை கொன்னுடுது. இதெல்லாம் விட முக்கியமாக நம்ம கண்ணுக்கு பிளட் சப்ளை, ரத்தம் போகிறதே ரொம்ப குறைவான அளவில் தான் போகும், ரொம்ப லிமிட்டாக தான் போகும். ஏன்னா அந்த ரத்தத்து மூலமாக எதுவும் இன்ஃபெக்ஷன் கூட நம்ம கண்ணுக்கு பரவிடக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப லிமிட்டாக தான் கண்ணுக்கு போகும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடம்புல இருக்கலையே ரத்தமே பாயாத உறுப்பு எது, நல்ல உயிரோடு இருக்கக்கூடியதில் ரத்தம் பாயாத உறுப்பு எதுனா அது நம்ம கண்ணோட கருவிழி தான். அதனால் இந்த அளவுக்கு தன்னைத்தானே பாதுகாத்துக்கக்கூடிய செல்ஃப் கிளீனிங் மெக்கானிசத்தோடு இருக்கக்கூடிய உங்களோட கண்ணை யார்ட்டையாவது கொண்டு போய் மண் எடுக்கிறேன் தூசு எடுக்கிறேன்னு கொடுத்து நீங்களே கெடுத்துக்காதீங்க.